Tube Tamil வணக்கம். டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார ஊடகவியலாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதிய கட்டுரை, கிரீன்லாண்டிற்கு இப்பொழுது அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD வான்ஸினுடைய மனைவி உஷா வான்ஸும் மற்றும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் மற்றும் சக்தி வள அமைச்சர் ஆகியோர் கிரீன்லாண்டில் சென்று இறங்கியிருக்கின்றார்கள். இது கடந்த 30 வருடங்களில் இல்லாத அரசியல் ரீதியான மிரட்டலும் அச்சுறுத்தலுமாக இருக்கின்றது. இது போன்ற அச்சுறுத்தலை முன்னர் எப்பொழுதும் சர்வதேச சமுதாயம் சந்திக்கவில்லை என்றும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளை இப்படியே பார்த்து கொண்டு இருப்பதனால் நாங்கள் நல்ல பிள்ளைகள் ஆகிவிட முடியாது. ஐரோப்பிய ஒன்றியம், டென்மார்க் உட்பட தங்களுடைய நிலையான கருத்து என்பதை திட்ட தெளிவாக டொனால்ட் ட்ரம்பிற்கு கூறி கோடு வரையாமல் விடுவார்களாக இருந்தால் இந்த பிரச்சனையை தடுக்க முடியாமல் இதுவே நிஜமாகவும் மாறிவிடும். இந்த வாரம் கிரீன்லாந்து வந்திருக்கும் அமெரிக்காவினுடைய தூது குழுவினர் ஒன்று, கிரீன்லாண்டினுடைய புகழ்மிக்க இடங்களை பார்வையிட வந்திருக்கின்றார்கள். இரண்டு, கிரீன்லாண்டினுடைய கலாச்சாரத்தை பழகுவது, அதற்காக பெருந்தொகை பணத்தை அமெரிக்காவினுடைய கொன்சலேட் தர தூதராலயம் கிரீன்லாந்து நுக் நகரத்தில் இருந்து வழங்கி இருக்கின்றது. இது சாதாரண தொகை அல்ல, பெரிய தொகை என்றும் குறிப்பிடப்படுகின்றது. மூன்றாவதாக, கிரீன்லாந்து நாட்டினுடைய தேசிய சவாரி ஆகிய பனிக்கட்டியிலே வண்டியில் உட்கார்ந்து நாய்கள் இழுக்க செல்லுகின்ற பிரயாணமாகும். இந்த பிரயாணத்தை அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD வான்ஸினுடைய மனைவி செய்ய இருக்கின்றார். இதன் மூலமாக இவர்கள் சொல்ல வந்திருக்கும் செய்தி, டென்மார்க் என்ற நாட்டிடம் இருந்து கிரீன்லாந்து நாடு இன்னமும் சொந்தமாக விடுதலை பெறவில்லை என்பதும், கிரீன்லாந்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்திடம் அனுமதி எதுவும் பெறாமலும் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினர் வந்து இவ்வாறு செய்வதானது ஓர் அத்து மீறலாகவும், கிரீன்லாந்து அரசிற்கும் டென்மார்க் அரசிற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இருப்பதாக அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. இவர்கள் கூறியிருக்கின்ற காரணங்கள் ஓர் உல்லாச பயணிகள் குழு வருவதைப் போல இருந்தாலும் இந்த பயணத்தின் பின்னால் அரசியல் இருப்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த பயணத்தில் 3 ஆபத்துக்கள் உண்டு. இப்பொழுது கிரீன்லாந்தில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தல் கதவை தட்டி கொண்டிருக்கின்ற வேளையில் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இதனால் அமெரிக்காவிற்கு ஆதரவானவர்களுக்கு வாக்களியுங்கள் என்கின்ற ஒரு மறைமுகமான பிரச்சாரம் இதற்குள் இருக்கின்றது. இரண்டாவதாக, கிரீன்லாண்டினுடைய அரசு நடத்திய தேர்தலில் இன்னமும் புதிய கட்சி ஆட்சிக்கு வரவில்லை. ஆகவே இத்தகைய ஒரு காபந்து நிலைக்குள் இவர்கள் வந்திருப்பதானது யார் இவர்களை தடுப்பது என்ற கேள்வியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிரீன்லாந்து போலீசார் இது தொடர்பாக இன்று ஊடகவியலாளர் மாநாடொன்றை நடத்துவார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. JD வான்ஸினுடைய மனைவி உஷா வான்ஸ் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை கிரீன்லாந்தில் தங்கியிருப்பார் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக, டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக கிரீன்லாந்தில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த நேரம்தான் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இதற்கு 2 மாதங்கள் முன்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் ஜூனியர் ட்ரம்ப் கிரீன்லாண்டிற்கு வந்ததும் அதை ஐரோப்பாவில் பலர் எதிர்த்ததும் தேவையற்ற பிரச்சனை என்று அவர் கோபப்பட்டதும் ஒரு சம்பவம். அதன் பின்னர் முந்தைய பயணத்தில் இருந்த தவறுகளை தவிர்த்து இப்பொழுது ஒரு சீரான முறையில் இந்த பயணத்தை செய்திருப்பார்களா என்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் ஜூனியர் ட்ரம்ப் வந்ததற்கும் இதற்கும் இடையில் பெரிய வேறுபாடுகள் எதுவும் இல்லை. இப்படியே மௌனமாக இருந்தால் அமெரிக்கா இதே பாதையில் சென்று கிரீன்லாந்தை தன்னுடையதாக மாற்றிவிடும். எப்படி 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினுடைய படைகள் மிக அமைதியாக கருங்கடலின் வடக்கே இருக்கின்ற கிரிமியா குடாவிற்குள் நுழைந்து அதை தங்களுடைய வசமாக மாற்றிக் கொண்டனவோ அது போன்ற ஒரு நிலை வரும் என்கின்ற ஒரு பொருள் இதற்குள் தொக்கி நிற்கின்றது. அதேவேளை இன்னொரு தடவை இவர்கள் இப்படி வருவார்களாக இருந்தால் கிரீன்லாந்து மக்களினுடைய மரியாதையை இன்றைய போல சந்திக்க முடியாது என்று கிரீன்லாண்டினுடைய இன்றைய ஆட்சியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். கிரீன்லாண்டினுடைய இன்றைய பிரதமர் மூட் பி எக்ட கூறுகின்ற பொழுது இது அமெரிக்காவினுடைய ஆக்ரோஷமான ஓர் ஆக்கிரமிப்பு என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த இடத்தில் சக்திமிக்க ஐரோப்பா அமெரிக்க அதிபருடன் பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாடு இன்னொரு நேட்டோ நாட்டிற்கு எதிராக இப்படி சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக பொறுப்பேற்று நடப்பதை கண்டித்து சரியான கோடு கிழித்து ஒரு நாட்டினுடைய உப அதிபர் தலைமையிலான குழு உள்ளே வருகின்ற பொழுது அதற்கான வரன்முறைகளையும் அந்த நாட்டினுடைய அரசினுடைய அனுமதியையும் பெற்று உள்ளே செல்லுகின்ற நெறிமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற கோட்டை வரைய வேண்டும். இது போன்ற ஒரு தவறை முன்னர் அமெரிக்கா நிகழ்த்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபராக பராக் ஒபாமா இருந்த காலத்தில் பராக் ஒபாமாவிடம் எந்த அனுமதியும் பெறாமல் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் அழைத்து அவர் காங்கிரஸில் வந்து பேசினார். அதன் பின்னர் ஒபாமா எக்காரணம் கொண்டும் நீர் வெள்ளை மாளிகைக்கு வரக்கூடாது என்று அவருடைய வெள்ளை மாளிகை வரவை தடுத்ததும் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக முதல் தடவையாக வாக்களித்த சம்பவங்களும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நெட்டன்யாகுவினுடைய பயணம் போன்ற ஒரு பயணமாகவே இது இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அமைதியான வழியில் அல்லது அமைதியற்ற வழியில் கிரீன்லாந்தை கைப்பற்றுவது அவருடைய திட்டமாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை ஐரோப்பா பேச வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதேவேளை கிரீன்லாந்துக்கு சென்றிருக்கின்ற அமெரிக்காவுடைய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வேல்ஸ், சக்திவள அமைச்சர் கிறிஸ் ரைட்ஸ் ஆகிய இருவரும் கிரீன்லாந்தில் அமைந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய டுலி பேஸ் என்று கூறப்படுகின்ற இராணுவ தளத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். நாய்கள் ஓட்டம் சர்க்கலில் அமெரிக்க உப அதிபரனுடைய மனைவி ஈடுபட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கொன்சலேட் தூதராலயம் இந்த நாய்கள் ஓட்ட அமைப்பிற்கு பெருந்தொகையான பணத்தை வழங்கியதாக கூறப்படுகின்றது. ஆனால் தொகை வெளியே வரவில்லை. அதேவேளை இவ்வாறு வந்தவர்களுடன் கிரீன்லாந்து அரசு எந்தவித பேச்சுக்களையும் வைத்துக் கொள்ளாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இவர்கள் வந்த காரியத்தை முடித்து திரும்புவார்கள். ஆனாலும் கூட இந்த இடத்தில் எங்கோ ஒரு சர்வதேச பெரும் ஓட்டை இருப்பதை மறுக்க முடியவில்லை. இதே போன்ற ஒரு பயணத்தை தைவான் தீவிற்குள் சீனாவும் சீனாவினுடைய குழுவினரும் நடத்தினால் அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்பது கூட ஒப்பீட்டு ரீதியான சுவாரஸ்யமான கேள்வியாகவே இருக்கின்றது. கிரீன்லாந்து என்பது சாதாரணமான ஒரு தீவல்ல, நாம் நினைப்பதை போல சின்னஞ்சிறிய ஒரு தீவும் அல்ல. அது பிரமாண்டமான ஒரு கண்டமாக இருக்கின்றது. வடதுருவ பகுதியிலே தன்னை நிலைநிறுத்தி இருக்கின்றது. டென்மார்க் என்கின்ற சிறிய நாடு அதை வைத்திருப்பது அந்த நாட்டிற்கு பெருமையாக இருக்கின்றது. அதேவேளை வெறும் 56,000 பேரை மட்டும் மக்களாக கொண்ட கிரீன்லாந்து நாடு சுயமாக சென்று என்ன செய்ய போகின்றது என்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் படைபலம் போதியதாக இல்லை. சீனாவை பொறுத்தவரையில் கிரீன்லாண்டினுடைய வளங்களில் சீனா ஆர்வம் கொண்டதாக இருக்கின்றது. ரஷ்யாவும் கிரீன்லாண்டில் ஆர்வம் கொண்டதாக இருக்கின்றது. வரலாறு காணாத மிகப்பெரிய மூல வளங்கள் கிரீன்லாண்டில் புதைந்து கிடக்கின்றன. ஆகவே டென்மார்க் என்கின்ற நாடு கிரீன்லாந்தை வைத்து செய்வதற்கு எதுவும் கிடையாது. இதுவரை செய்ததும் பெரியதாக இல்லை. அமெரிக்காவினுடைய கையில் வந்தால் அது மாற்றம் அடையும் என்றும் எதிர்வரும் காலத்தில் வர இருக்கின்ற துருவ பனி பகுதியில் நடைபெற இருக்கின்ற சர்வதேச வர்த்தக பயணங்களிலே கிரீன்லாந்து ஒரு மத்திய நிலையமாக திகழும் என்றும் அமெரிக்கா கருதுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது வடதுருவ பனி உருகி கொண்டிருக்கின்றது. 2100ஆம் ஆண்டில் 3 மீட்டர் அளவிற்கு கடல் உயரப் போகின்றது. இந்த நிலையில் வடதுருவத்தினால் கப்பல் பயணங்கள் பனிக்கட்டி இல்லாமல் சுழுவாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த வர்த்தகத்தை அமெரிக்கா குறிவைப்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா மூன்றினுடைய ஒரு மையமாக கிரீன்லாந்து பர்மா என்பது கூட ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. அத்தகைய நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் சாதாரணமானது அல்ல, உலகத்திற்கு ஒரு அதிர்ச்சி சங்கொலியாகவே இருப்பதாக கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய கட்டுரையை அடியொற்றி அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.